தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். அவருமே பார்த்திங்கன்னா சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரன் மூன்றாம் இடத்துல. இது எதுக்காக சொல்கிறேன்னா, இது எல்லாமே உங்களுக்கு தெய்வீக ஸ்தானம். வாழ்க்கையில் நீங்கள் யாரை நம்புறீங்களோ அவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க. எல்லா விதமான உறவுகளாலும் நமக்கு மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. இந்த வாரத்தில் நம்ம ஏதாவது சுபகாரியங்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இது அத்தனை நடக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். அவர்களால் நன்மைகள் உண்டு. பொருளாதார ரீதியாக இந்த வாரம் பரவாயில்ல. கையில் பணம் தனம் பொருள் இருக்கும். மணி ரொட்டேஷன் இருக்கும். ரொம்ப நாளாக நகை வாங்கணும், நல்ல ட்ரெஸ் மெட்டீரியல் வாங்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்புகள் இந்த வாரம் நிறைய உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் பெறும். அதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது பங்குனி மாதமாக இருந்தால் கூட வீடு மாற்றத்துக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அதோட உங்களுடைய உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு உங்களோட ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட்டும் கிடைக்கும். எஜுகேஷனில் ரொம்ப கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இது இந்த வாரம் ரொம்ப முக்கியம். இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸ் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, வேலை இல்லைங்கிற சூழ்நிலை இல்லை. ஆனாலும் வேலையில் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். ஒர்க் ப்ரெஷர் இருக்குது, வேலையில் டென்ஷன் இருக்கும், எப்பயுமே எமோஷ்னலாகவே இருப்பீங்க இந்த வாரம். அதெல்லாம் இல்லாமல் நிதானமாக செயல்படுங்க. நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் சரி. சொந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தொழிலில் தகராறு, தொழிலில் நிச்சயமற்ற தன்மை இருக்குது. அதுக்காக தொழில் இல்லாமல் இல்லை. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னரும் நீங்களும் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருப்பீங்க. ஆகையினால இந்த வாரம் நீங்கள் எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்காரோ அவருடைய வழிபாடு, குறிப்பாக நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய தரிசனம் ரொம்ப முக்கியம்.